அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு இந்தியாவில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு E P F O எனப்படும் வருங்கால வைப்பு நிதி திட்டம் குறித்து கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு E P F O எனப்படும் வருங்கால வைப்பு நிதி திட்டம் மிக முக்கியமான சேமிப்பு யோசனையாக உள்ளது. மாதா மாதம் ஊழியர் மற்றும் நிறுவனங்களால் பங்களிப்பு செய்யப்பட்டு சேமிக்கப்படும் இந்த தொகை ஓய்வு பெற்ற பிறகு நிதி நிதி பாதுகாப்பாக பயன்படுகிறது. தற்போது E P F O அமைப்பு ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வர திட்டமிட்டு இருப்பதாக தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது உள்ள விதிகளின்படி ஒருவர் பிஎஃப் தொகை முழுமையாக பெறுவது பணி ஓய்விற்கு பின் அல்லது இரண்டு மாதங்களுக்கு மேலாக வேலை இல்லாத நிலையில் மட்டுமே சாத்தியமாகிறது. ஆனால் புதிய யோசனையின் கீழ் ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை பிஎஃப் கணக்கில் உள்ள முழு தொகையும் எடுக்கும் உரிமையை வழங்குவது பற்றி E P F O ஆலோசித்து வருகிறது. இதற்கு பதிலாக மொத்த தொகையின் அறுபது சதவீதம் வரை மட்டுமே எடுக்க அனுமதிக்கலாமா என்ற ஆலோசனையும் நடந்து வருகிறது. இந்த யோசனை அமலுக்கு வந்தால் பணியாளர்களுக்கு நடுநிலை செலவு, வீட்டு கட்டுமானம், மருத்துவ அவசரங்கள் போன்ற தேவைகளுக்காக பெரிய தொகையை எளிதாக பெறலாம். ஆனால் இது ஓய்வுக்கு பின் அவர்களுக்கு உள்ள நிதி பாதுகாப்பை பாதிக்கக்கூடும். ஏனெனில் இ பி எஃப் திட்டம் ஓய்வுகால நலத்திற்கே உருவாக்கப்பட்டது. இதனுடன் மேலும் சில புதிய வசதிகளும் E P F O three point zero திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட உள்ளன. யூபிஐ மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த E P F O அமைப்பு கொண்டு வரும் ஒவ்வொரு திட்டங்களுக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கிறது. E P F O அமைப்பு வருங்கால நலத்திற்கான திட்டத்தை இப்போது நடு நடுவே நிலை நிதி தேவை உள்ளவர்களுக்கும் திறந்து வைக்க முயலுகிறது. இது ஒரு பக்கத்தில் மக்களுக்கு நன்மை தரலாம். ஆனால் மற்றொரு பக்கம் ஓய்வுகால நிதி பாதுகாப்புக்கு ஆபத்தாக அமைய வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டம் தொடர்பாக அரசு எப்போது அறிவிப்பு தருகிறது என்பதை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.